ஹலோ மக்களே, இன்றைக்கி லஞ்ச் மெனு ரொம்பவே சிம்பிளாக சுட சுட சாதம், அரைக்கீரை கடையல், நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி சைட் டிஷ் என்ன பண்ணியிருந்தேன் கீரைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேனக்கிழங்கு வறுவல் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது கூட எக் பெப்பர் ஃப்ரை, அப்பளம், அப்புறம் நேற்று ஸ்நாக்ஸ்க்கு ஜவ்வரிசி வடை செஞ்சிருந்தேன். அந்த மாவு இருந்ததுனால வடையும் செஞ்சு வச்சு சாப்பிட்டாச்சு. கீரையை ப்ரெஷர் குக் பண்ணாமல் இந்த மாதிரி சட்டியில் வேக வச்சு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். கீரையை மண் இல்லாமல் ஒரு 4 to 5 times wash பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தக்காளி உங்கள் இஷ்டம் போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வெந்த உடனே எடுத்து சட்டியில் சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ தாளிப்புக்கு குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், இடித்த பூண்டு, கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் சேர்க்கும்போது வடகம் சேர்த்து தாளித்த டேஸ்ட் வருங்க. ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் கன்சிஸ்டன்சி உங்கள் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு 2 மினிட்ஸ்க்கு கொதிச்சா போதும். நம்மளோட கீரை கடையல் ரெடி. சேப்பங்கிழங்கு நான் வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சேப்பங்கிழங்கு வேக வைக்கும்போது ரொம்ப கொழிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இது கூட மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு இது மட்டும் தாங்க. தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ மொறு மொறுன்னு வரும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த காம்போ ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கீரை கூட எந்த சைட் டிஷ் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. See you tomorrow மக்களே.